Good morning. நான் டாக்டர் பத்மபிரியா, மகப்பேறு மருத்துவர், Jeyam Multi Speciality Hospital, Trichy. இப்போ நம்ம கர்ப்ப காலத்தில் ப்ரெக்னென்சியில் நிறைய ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா Iron Calcium tablets எழுதுவோம். இது கண்டிப்பாக எடுக்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் வருது. இப்போ கால்சியம் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா bone and teeth are made of calcium. So பேபியோட க்ரோத்துக்கு, அந்த எலும்பு ஃபார்ம் ஆகிறதுக்கு எக்ஸ்ட்ரா கால்சியம் தேவை. கிட்டத்தட்ட five hundred to thousand milligram of calcium supplements நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நல்லது. அதே மாதிரி அம்மாவுக்கு என்ன யூஸ் அப்படின்னா போன் லாஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் தடுக்கும். அதே மாதிரி குழந்தைக்கு பால் கொடுக்கும் தருணத்தில் இந்த கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து மதரோட கால்சியம் டெப்ளீட் பண்ணாமல் பார்த்துக்கும். இன்னொரு முக்கியமான யூஸ் வந்து இது வந்து ஹை பிபி வராமல் இது தடுக்குது. ஸோ ப்ரொஃபலாக்டிக்காக இந்த கால்சியம் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ டாக்டர்ஸ் பரிந்துரைக்கிற இந்த கால்சியம் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அயன் எதுக்கு டாக்டர் அப்படின்னா அனீமியா பற்றி நம்மளுக்கு தெரியும். ஸோ ப்ரெக்னென்சி போது அனீமியா ரொம்ப காமன், அது வரக்கூடாத ஒரு காம்ப்ளிகேஷன். ஸோ கண்டிப்பாக டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற அயன் கால்சியம் டேப்லெட்ஸை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். சேம் டைம் எடுக்காமல் காலையில் ஒன்று நைட் ஒன்றுன்னு பிரித்து எடுத்துக்கோங்க. Thank you.